எல்லாம் சிமெண்ட்டில் கட்டினது தான். சிமெண்ட்டில் கட்டி ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இதுதான் கல் தான் நல்லா பண்ணியிருக்காங்க. வேலைப்பாடுகள்லாம் நல்லா இருக்குது. ஏன்னா எல்லாம் சிமெண்ட்டில் பண்ணியிருக்காங்க. அதான் ஃபுல் அண்ட் ஃபுல் சிமெண்ட்லேயே கட்டி ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதுதான் உள்ள இது அர்த்தநாரீஸ்வரர். முன்பக்கம் லிங்கம், பின்புறம் வந்து சக்தி. அதுதான் அர்த்தநாரீஸ்வரர். நந்தி வச்சுருக்காங்க. அதுதான் ஒரு சின்ன மண்டபம், அர்த்த மண்டபம், முக மண்டபம், விமானம். இதான் நல்லா இருக்கு. இது வழியாக பார்த்தா அந்த இது தெரியும், சக்தி தெரியும். அதுதான் சிமெண்ட்டு தான், ஃபுல் அண்ட் ஃபுல் சிமெண்ட். நல்லா இருக்காங்க. நல்லா ஃபுல்லாக மரங்கள் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. அவ்வளோதான் வந்ததுக்கு ஒரு இது.
நான் வந்தேன் இல்லையா, அதுக்காக தான் அது.